அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து சென்னா செய்கிறோம். சென்னாவும் பூரியும் செய்ய போகிறேன். பாருங்கள், இது வந்து வடநாட்டில் உள்ள செய்கிறாங்களா அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க என்ன வந்து தேவைன்னு பார்க்கலாம். பாருங்க, சென்னா வந்து நைட்டே நான் ஊற போட்டேன். இது நைட்டு தாங்க ஊற போடணும், உடனே செய்ய முடியாது. இது நைட்டு ஊற போட்டால் தான் நல்லா பஞ்சு போல் நல்லா வெந்திருக்கும். குக்கரில் எடுத்து வச்சுக்கலாம். உடனே செய்ய முடியாது, நைட்டில் ஊற போட்டால் தான் நம்ம செய்ய முடியும். உடனே நீங்கள் அர்ஜென்ட்டாக செய்யணுன்னாக்கா நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் வந்து சோடாப்பு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பாருங்கள், 2 உருளைக்கிழங்கு தோல் சீவி வச்சுருக்கேன், அதையும் அதிலே போடுறேன். கொஞ்சமாக அது மூணு அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம உப்பு கொஞ்சம் போடுவோம். போட்டு 5-6 விசில் வந்து வேக வைக்கணுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் சென்னா. இப்போ வந்து மாவு குழச்சி வச்சுருவோம். கோதுமை மாவு ஒரு கப்பு போட்டிருக்கேன். ரவா வந்து ஒரு மேசை கட்டி போட்டிருக்கேன். தூள் உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசையணும். எடுத்தோடனே ரொம்ப ஊற்றிடக்கூடாது. நல்லா பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். கையால் நல்லா ப்ரெஷ் பண்ணி நல்லா அழுத்தணும் மாவை. சப்பாத்திக்காக இருந்தாலும் பூரிக்காக இருந்தாலும் இப்படி தாங்க செய்யணும். அப்போ தான் சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இது அரை மணி நேரம் ஊறணுங்க. அரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம சென்னாவை செய்யறதை பார்த்தலாம். பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. உருளைக்கிழங்கும் சென்னாவும் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். அதுக்கு ஒரு தண்ணி வடிகட்டி வச்சுக்கிறேன், இது தேவைப்படும். இன்னொரு மிக்சியில் வந்து நான் கொஞ்சமாக சென்னாவும் உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இது கிரேவிக்கு தேவைப்படும். இப்போ வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் கொஞ்சம் கூட தாங்க ஊற்றணும். பிரிஞ்சி இலை இருக்குல்ல, அதை வச்சு போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி முக்கெலாம் இருக்குது, அதை போடுறேன். பல்லாரி வெங்காயம் அரைச்சிட்டு வந்திருக்கேன் நைஸாக, அதை போட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று வதக்கணும். நல்லா வெங்காயம் வதங்கணும்.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு 1.5 மேசை கண்டி போடுறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போடுறேன். நான் எப்போதும் சொல்கிறதாங்க, எனக்கு மீடியமாக தான் காரம் பிடிக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் 2 ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நான் வடநாட்டுக்காரங்க செய்கிற அதே டேஸ்ட்டில் நான் செய்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் போகிற சாமான் எல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டா தான் இந்த டேஸ்ட்டு கிடைக்கும். சாட் மசாலாவும் கண்டிப்பாக போடணும். சாட் மசாலாவும் இப்போ வந்து ஷாப்பிங் மாலில் கிடைக்கிது. பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேன். இப்போ நம்ம வேக வச்ச சென்னாவை இதில் சேர்த்துக்கிடலாம். உருளைக்கிழங்கு அவசியம் போடணுங்க. நம்ம எடுத்து வச்ச தண்ணியை லாக் பண்ணிக்குவோம். இப்போ நான் வந்து அரைச்சிட்டு வந்துருக்கோம்ல, கொஞ்சம் கிரேவிக்காண்டி சென்னாவும் உருளைக்கிழங்கும் அதையும் சேர்த்துக்கிடலாம். கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு இருக்கும் இப்படி போட்டால். சாட் மசாலா போடுறேன் பாருங்கள், இது அவசியம் இருக்கணும். இது வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது சென்னா மசாலா வாங்கி வச்சுருக்கேன், இதுவும் கண்டிப்பாக போடணும். எல்லாமே ஷாப்பிங் மாலில் கிடைக்கிது. இது ஒரு மேஜை கண்டி போட்டிருக்கேன். இது கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து நான் நுணுக்கி வச்சுருந்த தூளுங்க. இது முழு மல்லி, முழு ஜீரகம், முழு மிளகு, மிளகாலாம் போட்டு நான் ஓட்டில் வறுத்து நான் வந்து நுணுக்கி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நான் கிரேவிக்கெல்லாம் அது போடுவேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தயிர் வந்து பாருங்கள், 3 மேசை கண்டி போட்டிருக்கேன். தயிரும் சேர்த்துக்கணும் அவசியம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். உப்பு செக் பண்ணி பார்த்துக்குவோம். ஏற்கனவே நம்ம சென்னால போட்டிருக்கோம். உப்பு எனக்கு பத்தல, கொஞ்சம் போடுறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
இந்த வடநாட்டுக்காரங்களும் அது பண்ணுக்கு வச்சு கொடுப்பாங்கங்க இந்த சென்னாவை. அதே டேஸ்ட்டில் இது இருக்கும். நம்ம வந்து பூரிக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம், எதுக்குமே இது மேட்ச் ஆகுங்க. இங்கே பண்ணை வந்து நெய்யில் சட்டியில் போட்டு வாட்டி இதை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது கஸ்தூரி மெத்தி இருக்குது பாருங்கள், இதுவும் அவசியம் இருக்கணும். எல்லாமே ஷாப்பிங் மாலில் கிடைக்கிது. இது இதை நல்லா கசக்கி விட்டு போடணுங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் வரும். நம்ம அவங்க செய்கிற இது எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. கொஞ்சம் மூடி வைப்போம். மூடி வச்சா அந்த எண்ணெய் ஆயிலெலாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். பாருங்கள், பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஆயில் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், சென்னா ரெடி ஆகிடுச்சு நமக்கு. அடுத்தது பூரி செய்கிறத காமிக்கிறேன். வடநாட்டுக்காரங்க செய்கிற அதே சென்னா மசாலா நம்ம வீட்டில் செஞ்சிட்டோம். ரெடி ஆகிடுச்சு நமக்கு, சென்னா ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பூரி செய்கிறேன், காமிக்கிறேன். பூரி சின்ன சின்ன வழியாக நம்ம எடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சிக்குவோம். ஆயில் சூடாக இருக்குது. ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பூரியை சுட ஆரம்பிச்சிடலாம். பூரி மாவுக்கு பசையும் போது நீங்கள் கண்டிப்பாக ரவா போட்டுக்கோங்க.
பூரியும் ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆகிடுச்சு, பூரியும் ரெடி ஆகிடுச்சு, சன்னாவும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம செஞ்சது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வடநாட்டுக்காரங்க செய்கிற அதே டேஸ்ட்டில் நான் செஞ்சுருக்கிறேங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், அதே டேஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கும். நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.